இந்த இயேசு கிறிஸ்துவை யார் என்று தெரியாமல் ஒரே ஒரு நாளில் மரணம் அடைபவர்கள் மட்டும் 1,08,000 பேர். எத்தனை பேர் ஒரு நாள்ல? இன்னைக்கு ஆராதனை தொடங்கி ஆராதனை முடிந்து போகிறதுக்கு முன்னால 14,000 பேர் காலி. இயேசுவை பற்றி யாருன்னே தெரியாது. ஆனா நம்மளை இயேசுவை அறிந்து இந்த இடத்துல கொண்டு பிரசங்கம் கேட்க வைத்திருக்கிறார் அப்படின்னாலே, முதல்ல நம்முடைய பிள்ளைகள் காலையில மரணம் அடையாமல் எழும்பி நிக்கிறாங்கனாலே உடனே ஒரு 1000 ஸ்தோத்திரம் சொல்லணும். நம்முடைய மனைவி எழும்பி நிக்கிறா அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல 1000 ஸ்தோத்திரம் சொல்லணும். நம்முடைய கணவர்கள் இன்னைக்கு உயிரோட எழும்பி இருக்கிறாங்க அப்படின்னாலே அதற்காக தேவனுக்கு உடனடியாக ஒரு 1000 ஸ்தோத்திரம் நாம செலுத்தணும். கொரோனாவில மட்டும் 1.5 கோடி பேர் இந்த உலகத்தை விட்டு குட் பை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் நம்மளை கொண்டு இங்க இருத்திருக்கிறார் அப்படின்னா நாம குடிச்ச ஹார்லிக்ஸோட பலம் இல்ல, போனிட்டாயோட பலம் இல்ல, இல்ல டாக்டர் துண்டு சீட்டில் எழுதி தந்த டானிக்கோட பலம் இல்ல. ஒரு தேவ திட்டம் உண்டு. அந்த தேவ திட்டத்துக்காக தான் ஆண்டவர் இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு உங்களை இருத்திருக்கிறார். அவர் என்ன திட்டத்துக்கு இங்க கொண்டு